மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
ரம்ஜான் ஈகை பெருநாளை முன்னிட்டு மதுரையில் உள்ள பள்ளிவாசல்களில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. மதுரையில் ஆண்டுதோறும் வரும் மற்ற மாதங்களைக் காட்டிலும் ரம்ஜான் பெருநாள் வரும் மாதமே இஸ்லாத்தில் சிறந்த மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாதம் இறைவனை நெருங்கும் மாதமாகவும், சொர்க்க வாசல்கள் திறக்கப்பட்டு நரக வாசல்கள் மூடப்படும் மாதமாகவும், நன்மைகள் அதிகம் கிடைக்கும் மாதமாகவும் இஸ்லாமியர்கள் கருதுகின்றனர். நன்மை தீமைகளை பிரித்து அறிவிக்கும் குரான் உலகிற்கு இறைவனால் வழங்கப்பட்டதும் இந்த மாதம் என்பதால் இந்த மாதம் முழுவதும் நோன்பு இருந்து ரம்ஜான் பண்டிகையினை இஸ்லாமியர்கள் கொண்டாடுகின்றனர். ரம்ஜான் சிறப்பு தொழுகை அரசரடி யூசி பள்ளி மைதானத்தில் உள்ள திடலில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பில் தெற்கு மாவட்ட தலைவர் சேக் இப்ராஹிம் தலைமையிலும், மாவட்ட பொருளாளர் அப்துல் ஹமீது, கிளை தலைவர் ஹக்கீம் ஷரீப் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கழகத்தின் உறுப்பினர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணி என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து காளவாசல் பகுதியில் உள்ள துரைசாமி நகர் பள்ளிவாசலில் தலைவர் சாகுல் அமீது அவர்கள் தலைமையிலும், பொருளாளர் சம்சுதீன் சையது கான், செயலாளர் முகம்மது இப்ராம்ஷா ஆகியோர் முன்னிலையில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இந்நிகழ்வில் பெண்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்லாம் பெருமக்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து தெற்குவெளி வீதியில் உள்ள மீனானூர்தீன் பள்ளிவாசலில் தலைவர் ராஜா உசைன், செயலாளர் சாகுல் ஹமீது, பொருளாளர் முகமது கான்சா ஆகியோர் தலைமையிலும் இமாம் குத்புதீன் அவர்கள் முன்னிலையில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இந்நிகழ்வில் அப்பகுதியைச் சார்ந்த இஸ்லாம் பெருமக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பெரியார் பகுதியில் உள்ள காஜிமார் பள்ளிவாசலில் அரசாங்க டவுன் ஹாஜியார் சையது காஜா மெய்னுதீன் அவர்கள் தலைமையிலும், காஜிமார் பள்ளிவாசல் இமாம் சையது அலி முல்லா அவர்கள் முன்னிலையிலும் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்லாம் பெருமக்கள் கலந்து கொண்டனர். சிறப்பு தொழுகையில் புத்தாடைகள் அணிந்து பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட ஏராளமான இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் பங்கேற்று இஸ்லாமியர்கள் ஒருவரை ஒருவர் கட்டித்தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.